ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மழைக்கு வந்து சூடான போண்டா தான் போட போகிறோம். என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து பச்சை மிளகாவும் போடலாம், காஞ்ச மிளகாவும் போடலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் காஞ்ச மிளகா தான் எடுத்துருக்கோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
ஆ போடு. ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் வந்து மல்லி இலை ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அது ஸ்பூன் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அரை கிலோ மாவு, அது வந்து ஒரு கொஞ்சம் தான் வந்து மீதி வச்சுருக்கோம். ஒரு அரை கிலோ அளவுக்கு மாவு வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து கை வச்சு வெங்காயம், மிளகா, அதுக்கப்புறம் மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும்.
சரி, பாத்திரத்தை
தண்ணி அதிகமாக போயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. நல்லா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு வந்து போட்டு எடுத்து இது கரைச்சி எடுத்துக்கலாம். மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கட்டி இல்லாமல் பிசையணும். கையில் பிசையும் போது வந்து நல்லா உதிர்த்து விட்டுக்குவாங்க. உதிர்த்து விட்டுட்டு இது வந்து சாஃப்டாக வர்றதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு அது வந்து ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு மாவும் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல் மீடியம் ஸ்டேஜில் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து போண்டா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், போண்டா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வந்து வேக வைக்கணும். இல்லைனா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். மேலே மட்டும் வந்து வே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே மாவு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு எடுத்துட்டேன்.
நான் அப்புறம் போடுவேன்.
சூடான போண்டா ரெடி. மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து நல்லாயிருக்கு. பாருங்கள், இனியா சாப்பிட்டுட்ருக்கு. நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.